கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் தெய்வ செய்தியின் தலைப்பு தாவீதின் ஜெபம். சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. தாவீது சங்கீதம் முழுக்க பார்த்தா தாவீதின் ஜெபம். தாவீது எப்படி ஜெபிச்சார், எப்படி கர்த்தரை நோக்கி அபயமிட்டார், எப்படி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார், எப்படி தேவனை நோக்கி அவர் தன் சத்தத்தை உயர்த்தி ஜெபிச்சார் அப்படின்றத நம்ம சங்கீதம் முழுக்க நம்ம வாசித்து பார்த்தா தாவீது பண்ண நிறைய ஜெபங்களை பார்க்கலாம். அது சில குறிப்பிட்ட காரியங்களை நான் உங்களோட இன்னைக்கு பகிர்ந்து கொள்கிறேன். சங்கீதம் 51 2ஆம் வசனம் சொல்லுது, என் அக்கிரமம் நீங்க என்னை மன்னித்தருளும். அப்போ என்ன சொல்றேன்னா, நம்முடைய பாவங்களை, நம்முடைய அக்கிரமங்களை, இப்போ பாவத்தின் தோஷங்களை மன்னிக்கும்படி என்ன பண்ணார், கர்த்தர்கிட்ட அவர் கேட்டார், என் அக்கிரமங்கள் நீங்கள் என்னை மன்னிங்கப்பா அப்படின்னும் போது கர்த்தர் தாவீதோட எல்லா அக்கிரமங்களையும் மன்னித்தார். ரெண்டாவது சங்கீதம் 141 3 வசனத்தை வாசிக்கும்போது, என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளணும். எப்போதும் உதடுகளின் வாசலாகிய வாயை நம்ம காத்துக்கொள்ளணும். ஏன்னா வாய் தான், நாக்கு தான் எல்லாவற்றுக்கும் என்ன பண்ணுறது, தீமையாக இருக்குது. அதில் நன்மையும் வரும், தீமையும் வரும், ஆசீர்வாதமும் வரும், சாபமும் வரும். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அவர் சொல்கிறாரு, உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ள எனக்கு நீங்கள் கிருபை தாங்கப்பா அப்படின்னு தாவீது கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறாரு. சங்கீதம் 19 13ஆம் வசனம் சொல்லுது, துணிகரமான பாவங்களுக்கு என்னை விலக்கி காத்தருளும். துணிகரமாக நான் எந்த பாவங்களும் செய்யாதபடிக்கு என்னை நீங்கள் விலக்கி காத்தருளும் ஆண்டவரே அப்படின்னு ஜெபிக்கும்போது கர்த்தர் தாவீதை எல்லா துணிகரமான பாவங்களுக்கும் விலக்கி காத்து கொண்டார். நாமளும் அப்படி ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்மையும் எந்த துணிகரமான பாவங்கள் செய்யாதபடிக்கு கர்த்தர் நம்மளை விலக்கி காத்தருள உதவி செய்வார். எல்லாத்துக்கும் மேலே சங்கீதம் 51 10 11 வசனம் சொல்லுது, நிலைவரமான ஆவி என் உள்ளத்திலே புதுப்பிக்கப்படணும். நிலைவரமான ஆவி வேணும் ஒவ்வொரு மனுஷனுக்கும். இந்த கான்ஸ்டன்ட் ஸ்பிரிட், அதாவது நிலைவரமான ஆவி நமக்குள்ள இருந்தால் தான் கர்த்தருடைய வழிநடத்தல் நமக்கு கிடைக்கும். திடீர்னு உற்சாகமாக, திடீர்னு டல்லாகுது, திடீர்னு சோர்ந்து போகிறது, திடீர்னு மூடு அப்செட் ஆகுது. முறிந்த ஆவியை தேற்ற யாரால் கூடும் அப்படின்னு வேதத்தில் வசனம் இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தரும் டெய்லி ஜெபிக்கணும் அப்படின்னா, அப்பா இயேசுவே, தகப்பனே, கர்த்தாவே, எனக்கு நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பிக்கப்படணும் அப்படின்னு ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்ம ஒவ்வொருக்கும் கர்த்தர் நிலைவரமான ஆவியை கொடுப்பாரு. எல்லாத்துக்கும் மேலே சங்கீதம் 119 13ஆம் வசனம் சொல்லுது, வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் ஜெபித்தாரு. டெய்லி நம்ம பைபிள் படிக்கிறோம். ஆனால் பைபிள் படிக்கும்போது எடுக்கிறோம், படிக்கிறோம், மூடி வைக்கிறோம் அப்படின்னு போகாதபடி அந்த வேதத்தில் சொல்லப்பட்ட அதிசயங்கள், வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி நம்மளோட கண்களை திறந்தருளும் அப்படி ஜெபிக்கும்போது நம்ம கண்களை கர்த்தர் அநேக அதிசயங்களை காண பண்ணுவார். பரிசுத்த ஆவியானவர் தான் பைபிள் எழுதினார். பரிசுத்த ஆவி நிறைஞ்சு நம்ம வேதத்தை வாசிக்கும் போது வேதத்தில் மகத்துவமான காரியங்களையும் அதிசயங்களையும் பார்க்கும்படி கர்த்தர் நம்முடைய கண்களை திறந்தருளுவார். சங்கீதம் 143:8 வசனம் சொல்லுது, நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பீங்கப்பா. ஒவ்வொரு நாள் நம்ம காலைல எழுந்து வேலைக்கு போகிறோம், அப்புறம் உலக காரியங்கள் செய்கிறோம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோம், நிறைய காரியங்களை நாள் முழுக்க நம்ம செய்கிறோம். ஒரு நாள் காலையில் பொழுது விடிஞ்சிடும் நம்ம ஜெபிக்கணும். நான் எந்த வழியில் நடக்கணும், நீங்கள் எனக்கு வழி காட்டுங்கப்பா அப்படின்னு நம்ம ஜெபிச்சுட்டு போகும்போது நம்மளை கர்த்தர் தவறான பாதையில், இடுக்கமான பாதையில், கோளான பாதையில், வழி மாறின பாதையில் நம்ம நடக்காதபடி நேர் வழி நடத்துகிற எஜமானின் தேவன் நம்மளை சரியான பாதையில் வழி நடத்துவார். சங்கீதம் 86:11 ஜெபிக்கிறாரு, என் காலடிகள் வழுவாதபடி எனக்கு பாதுகாத்துக்கொள்ளுங்க, என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும் முன்னே கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது சொன்ன தெய்வம் தாமே. நம்ம வழுக்கி விழுந்த பிறகு நிறைய பேர் கை கொட்டி சிரிப்பாங்க. ஆனால் நம்ம கால்கள் வழுவாதபடி காக்கிற கர்த்தரை நோக்கி தாவீது ஜெபிச்சாரு. நம்மளும் அப்படி ஜெபிக்கணும். நம்ம கால்கள் வழுவாதபடிக்கு, காலடிகள் வழுவாதபடி கர்த்தர் பாதுகாப்பார். அப்புறம் சங்கீதம் 17:8 வசனங்குது, கண்மணி போல என்னை காத்தருளும், கண்மணி போல என்னை காத்தருளும். அப்போ ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மளை வந்து யாருடைய கைகளும் விழாதபடிக்கு, மனுஷனுடைய கைகளை விழாதபடிக்கு, சத்ருவின் கைகளை விழாதபடிக்கு, உலகத்தின் கைகளை விழாதபடிக்கு, இச்சையான பாவ இச்சைகளுக்கு விழாதபடிக்கு கண்மணி போல தேவன் நம்மளை காத்தருளுவார். சங்கீதம் 27:11 சொல்லுது, செவ்வையான பாதையிலே நடத்துங்கப்பா, செம்மையான பாதை நடத்துங்க. நான் போய் முள்ளுள்ள இடங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது. அப்புறம் நான் போகிற பாதை வந்து இருளான பாதைகளாக இருக்கக்கூடாது, செவ்வையான பாதையில் நடத்துங்கப்பா அப்படின்னு தாவீது ஜெபிச்சாரு. அதே போல் நாமளும் ஜெபிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவார். சங்கீதம் 139:24 வசனம் சொல்லுது, நித்திய வழியில் நடத்தும், நித்தியமான வழியிலே நடத்துங்க. அப்போது நம்ம போகிற பாதைகள் வந்து சரியாக இருக்காது, நம்ம தேர்ந்தெடுக்கிற பாதைகள் சரியாக இருக்காது, நம்ம உறவினர்கள் சொல்கிற பாதைகள் சரியாக இருக்காது. கர்த்தர் சொல்லுகிற நித்திய வழியில் நம்ம நடத்தும் போது கர்த்தர் நம்ம மகிமையின் மேல் மகிமையடைய நமக்கு கர்த்தர் கிருபை தருவார். எல்லாத்துக்கும் மேலே சங்கீதம் 13:3 ஜெபிக்கிறாரு, மரண நித்திரை அடையாதபடிக்கு என்னை காத்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் தாவீது பண்ண ஜெபங்கள். நம்மளும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, எனக்கு உண்டான நெருக்கத்தை நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவருடைய செவிகள் ஏறிற்று. நம்ம பண்ணுற ஜெபமும் கர்த்தர் நிச்சயமாக அவர் செவிகளில் ஏறும். நம்முடைய ஜெபத்துக்கும் கர்த்தர் இன்னைக்கு பதில் கொடுப்பார். அல்லேலூயா.